சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், திமுக கூட்டணிக்குள்ள தேமுதிக போதும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ திமுக கூட்டணியில் அவங்க போனாங்க அப்படின்னா என்ன குழப்பங்கள்லாம் சார் உண்டாகும்?
இப்போ தேமுதிகவுடைய நிலைப்பாடு பார்த்தா இந்த வானிலை அறிக்கை மாதிரி இருக்கு. இன்னைக்கு மழை பெய்யுமா, புயல் அடிக்குதா, அந்த மாதிரி கதையா இவங்களுடைய கதைகள் இருக்கிறது. இப்போ தேமுதிக வந்து இது உள்ள திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஊடகத்தில் வந்த நிறைய விஷயங்கள்ல அதை எடுத்து பார்த்தோம்னா இவங்க இரட்டை இலக்கம்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்க முடியாதுன்னு பல்ட்டி அடித்து பின்னாடி அப்படியே வந்து ஒரு 9 சீட்டாவது கொடுங்க அப்படின்னு தேமுதிகவுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன எலெக்ஷனில் 2019லேருந்து இவங்க கூட வந்த விடுதலை சிறுத்தைகள், அப்புறம் மனித மக்கள் கட்சி, 2 கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் இது மாதிரி இந்த கொங்கு தேசம் அது எல்லாருமே சேர்த்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் குறைவாக தான் கொடுத்தாங்க போன தடவை. இப்போ இவங்க 9 சீட்டு கிடைக்கிறாங்க கேட்குறாங்கன்னு வச்சுங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? இவங்க நம்ம கருத்து கணிப்பு பிரகாரம் 1% கீழே தான் இருக்குது இவங்களோட அந்த வாக்கு வங்கி என்பது இருக்குது. இதையும் மீறி தேமுதிக உள்ளே கொண்டு வரணும்னு திமுக வந்து நினைக்குது. அப்போ பார்த்தோம்னா அப்போ தேமுதிக வந்து 1% கம்மி இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் எவ்வளோக்கு 8% போன தடவை எடுத்திருக்காங்க. 2019லேருந்து கூட்டணியிலே தொடர்ந்து பயணப்பட்டு வந்து கொண்டிருக்கார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய வேல்முருகன் இருக்கிறாரு, அப்புறம் மனிதநேய மக்கள் கட்சி, நம்ம கமலஹாசன், இவங்கெல்லாம் இருக்கும்போது இந்த கூட்டணியை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படி என்பது ஒரு பெரிய ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சப்போஸ் அவங்க தேமுதிகவுக்கு கேட்ட தொகுதியை கொடுக்குறாங்க 9 தொகுதினா அந்த கூட்டணியில் கண்டிப்பாக ஒரு பூகம்பமே வரும். ஏன்னா யாருமே இதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். 1% கீழே இருக்காங்க, 2019 நான் உங்க கூட இருக்கேன் அப்படின்னும் போது யாராலும் ஜீர்ணிக்க முடியாது. எனவே அந்த கூட்டணியில் பயங்கரமான குழப்பங்கள் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கிடையில் இன்னொன்று, நம்ம ஐயா ராமதாஸ் ஐயாவும் அங்கே போகிறதா சொல்கிறாங்க. அப்போ இவரும் வந்தாங்கன்னா அந்த திமுகவுக்கு எல்லாருக்கும் இவங்க கேட்கறதெல்லாம் கொடுத்தாச்சுன்னா 135 சீட்டுகள் தான் திமுக வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா இன்னொரு நிலைப்பாடு எடுக்கும். எப்படின்னா எல்லாருமே வந்து சூரியன் சின்னத்தில் நில்லுங்க, இன்க்ளூடிங் தேமுதிக கூட சூரியன் சின்னத்தை தான் நீங்கள் நிற்கணும் அப்படின்னு தான் அவங்க கொண்டு போக ஆசைப்படுவார்கள். அது மாதிரி தான் கூட்டணி அமைந்தால் இருக்கும். ஆனால் இவங்க சொந்த சின்னத்தில் மதிமுக அவங்கெல்லாம் 9 சீட்டு அவரும் கேட்டு அடம் பிடிக்கிறாரு. ஸோ மதிமுகவுக்கும் கிடையாது, சின்னம் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த டைமில் பார்த்தா எல்லாரையும் போட்டு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி உதயசூரியன் சின்னத்தில் நின்னதுனால ஒரு 3 பேருக்கு அந்த கட்சியின் அங்கீகாரங்கள்லாம் போனதாக நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் வேற ஒரு நிலைப்பாடை எடுக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கிறது என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது.
சார், இப்போ தேமுதிகக்கு 9 தொகுதி கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ விசிகாவோட நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
கண்டிப்பாக அதிகமாக கேட்பாங்க. ஏங்க விசிகாவுக்கும் தேமுதிகவுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ என்னதான் இவங்க ஒரு ஜாதி கட்சி அப்படின்னு சொன்னால் கூட அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு, அந்த விடுதலை சிறுத்தைகள் கிட்ட இருக்கிறது. எனவே கண்டிப்பாக வந்து இதில் பெரிய பிரளயம் ஏற்படும், பயங்கரமான ஒரு பூகம்பம் ஏற்படும், அரசியல் பூகம்பம் என்பது.
ஏன்னா 234 தொகுதியிலும் பொறுப்பாளர்கள்லாம் எல்லாருமே வந்து விசிகா வந்து அவ்வளோ கட்டுக்கோப்பாக வேற வச்சுருக்காங்க வேற இல்லை சார்?
ஆமாம், நல்ல கட்டமைப்பு உள்ளது. 234 தொகுதியிலும் கட்டமைப்பு உள்ள கட்சி எதுன்னா இது, அது திமுக, மற்ற அதிமுக ஈக்குவலாக அவங்க வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட என்ன இருக்குதுன்னே யாருக்குமே தெரியாது, அந்த அம்மாவுக்கே தெரியாது என்பதுதான் நிலைப்பாடு.
அப்போ இவங்களுக்கு ராஜ்யசபா கொடுத்தா அப்போ விசிகாவுக்கும் கொடுக்க வேண்டிய நிலைமை வருமா சார்?
ஆமாங்க, அவங்க ஆமாம் கரெக்டு. இந்த ராஜ்யசபாவும் கேட்குறாங்க, அப்போ இவங்க கேட்பாங்க ராஜ்யசபா. இதுக்கிடையில் நம்ம காங்கிரஸை விட்டுட்டோம், காங்கிரஸும் அதிகமாக கேட்பாங்க. போன முறை 21 சீட்டுகள், இப்போ அதையும் ஜாஸ்தி கேட்பாங்க. ஏற்கனவே இப்போது கனிமொழியை ராகுல் காந்தி பேசினாங்க, இப்போ எல்லாமே தகவல் வருது. அவங்க என்ன கேட்டாங்கன்னே தெரியாது. இப்போது ராகுலோட நிலைப்பாடு, ஆட்சியில் பங்கு, இது மாதிரி தான் நிறைய வரும்போது கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு குழப்பமான சூழ்நிலையில் அந்த தேர்தல் கூட்டணி அமையும் என்பதுதான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
சார் இப்போ வந்து பார்த்தோன்னா காங்கிரஸுக்கும் ராஜ்யசபா, இப்போ இவங்களுக்கு எல்லாமே ராஜ்யசபா கொடுக்கும்போது அப்போ திமுகவுக்கு ராஜ்யசபா கொஞ்சம் அதான் யாருக்கும் கொடுக்க முடியாத நிலைமை வேற வரும்ல சார்?
கண்டிப்பாக திமுகவுக்கு ராஜ்யசபாவில் இருக்கிற பலமே குறைஞ்சி போயிடும். இவங்களுக்கெல்லாம் கொடுத்தா ராஜ்யசபாவில் உள்ள பலம் குறைந்து விடும். ஸோ அதனால இவங்களுக்கு வந்து நிறைய ஒரு இக்கட்டான நிலைமை திமுக வந்து சந்திக்க வேண்டியிருக்கும்.
சார் இப்போ தேமுதிக இப்போ திமுக தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஊடகங்களோட பேச்சுகள் தான் இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். அப்படி திமுக பக்கம் வராமல் அதிமுக பக்கம் போனோம் அப்படின்னா எப்படி சார்?
சரி, அதிமுக பக்கம் இவங்க போக, இவங்க இனிமே தினமும் ஒரு நிலைப்பாடை மாற்றினே இருக்காங்க. யாரு காசு கொடுக்குறியோ, யார் அதிகமாக கொடுக்குறியோ அங்கே போகிறாங்க. அப்போ கொள்கைன்னா என்ன இருக்குது, அப்போ என்ன எதுன்னே தெரியல. இப்போ திமுக கூட பேசுகிறாங்க. திமுக என்ன பண்ணுச்சு, நம்ம வடிவேலை இறக்கி நம்ம கேப்டன் அவர்களை எப்படிலாம் சொன்னார். அவர் கேப்டன் தண்ணி அடிப்பார், தண்ணி அடிச்சுட்டு அவர் சைட் டிஷ் என்னன்னா சுண்ணாம்பு எடுத்து தான் சுரண்டி சாப்பிடுவார். இந்த அளவுக்கு இறங்கி எல்லாம் விமர்சனம் பண்ணது திமுகவுடைய தரப்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ஒரு பிரதமர் வராரு, அந்த பிரதமர் வரும்போது அந்த மேடையில் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு நிறைய விஷயங்களை முன்னெடுத்தது அதிமுக, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அந்த அம்மா பிரதமர் கூப்பிட்டே நோ அப்படின்னுச்சு. ஸோ அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நீங்கள்லாம் வந்து முதலமைச்சர் ஆவீங்க, அதுக்கு நாங்கள்லாம் வந்து உழைக்கணுமா, அப்படியே அந்த ஏதோ ஒரு வரவு செலவு கணக்கு மாதிரி பார்க்குறாங்க. இது மக்களுக்கான ஒரு பயன்பாடு, மக்களுக்கான ஒரு அரசியல் இயக்கம். அதை விட்டுட்டு ஏதோ கணக்கு பார்க்குற கல்லாப்பட்டி கணக்கு மாதிரி இவங்க பார்ப்பது மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார் இப்போ நேற்று வந்து டிவிகே கட்சிலாம் வந்து 15%, 20, 22% அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா 1% விட கம்மி தான் அப்படின்றாங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது எப்படி சார் இருக்கும்?
இப்போ டிவிகேவும் தேமுதிகவையும் நீங்கள் கம்பேரிசனே தப்பு. ஏன்னா அந்த அடிமட்ட தொண்டர்கள்லேருந்து சிறிய சிறிய அந்த இளைஞர்கள் எல்லாமே இவங்க பக்கம் திரள்றாங்க. இப்போ நம்ம கூட பார்த்தா கருப்பு கணிப்பில் பார்த்தப்போ கருத்து கணிப்பில் 22% இருக்குன்னு தான் சொன்னாங்க. யாருமே இல்லைன்னா சொல்ல, எப்போ எடுத்தாலும் மறுக்க முடியாத ஒரு இது 22% சொல்கிறாங்க. அது வேற விஷயம். ஆனால் இவங்களுக்கு என்ன இருக்குது, நம்ம எடுத்த கணக்கு பிரகாரம்
சார், இப்போ பல கருத்து கணிப்பும் நம்ம பார்த்துட்டு தான் சார் இருக்கோம் டெய்லியுமே வந்து. அதில் வந்து பார்த்தோன்னா பல கட்சிகள் வந்து சொல்கிறாங்க, காங்கிரஸ், விசிகா, எல்லா கட்சியும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த தேமுதிக மட்டும் அந்த லிஸ்ட்டில் வரவே மாட்டேங்குது சார்.
தேமுதிகவுக்கு இல்லை என்பது தான். அது ஏன் ரெண்டு கட்சிகளும் திமுகவும் அண்ணா திமுகவும் இவங்க கூட போய் ரொம்ப அதிகமாக தன்னை தாழ்த்தி கொள்கிறார்கள் என்பது ஒரு இதுவானது. இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் பாருங்கள், ஜெயலலிதா வந்து கேப்டன் கூட போனாங்க. ஆனால் அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது கேப்டன் இல்லாமலேயே ஜெயலலிதா ஜெயிச்சிருக்கும் என்பது ஒரு பெரிய உண்மை மறைந்திருந்தது. அப்புறமா தான் தெரிஞ்சுது அவங்களுக்கு. ஸோ அது மாதிரி தான் இவங்க ரெண்டு கட்சியும் பெருசாக்குறது வந்து இந்த திமுக அண்ணா திமுக தான் என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்போ தேமுதிக திமுகக்குள்ளே வரலன்னா இந்த குழப்பங்கள்லாம் இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறோங்க சார். நீங்கள்
குழப்பவாதியான அந்த அம்மா எந்த ஒரு முடிவும் எடுக்காது. இப்போ 3ஆம் தேதி சொன்னாங்க, 6ஆம் தேதி ஆக்குவாங்க. ஸோ இப்படியே இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. இன்றைக்கி நாட்டில் எவ்வளோ நடப்புகள் இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு எந்தெந்த சூட்கேஸையும் இந்த உடன்படிக்கையிலும் இதிலே தேர்தல் உடன்படிக்கை இதெல்லாம் அந்த அம்மா ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுது. மக்கள் இவங்களை விட்டு விலகிட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
சார், இப்போ ஆரம்பத்திலே திமுகக்குள்ளேயும் அப்படி இல்லை அதிமுகக்குள்ளேயும் போயிருந்தாங்க அப்படின்னா கணிசமான அந்த தொகுதி உடன்பாடு இருந்திருக்கும் தானே சார்?
கண்டிப்பாக இவங்க முதல்லயே எடுத்திருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் தான் எல்லாத்துலேயுமே சொல்லுவாங்க. முதல்ல வரவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அதை அந்த வாய்ப்பை இந்த அம்மா இழந்துச்சு. இப்போ என்னென்னா, ஒரு என்ன வந்தாவா வரலன்னா இப்போ ஒரு கருவேப்பிலையை விட கேவலமாக தான் இப்போ அந்த நிலைமைக்கு இந்த கட்சிகள் வச்சிருக்குது என்பது எல்லாருக்குமே தெரிந்தது தான்.
சார், இப்போ அதிமுகக்குள்ளே அவங்க பிரேமலதா கூட்டணிக்கு போகிறதும் திமுகக்குள்ளே கூட்டணிக்கு போகிறதும் மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க?
மக்கள் இதை வந்து தூக்கி போட்டாங்க. இந்த அம்மா இங்கேயும் அங்கேயும் அலைபாடி கொண்டு இருக்கும்போதே எப்படிங்க ஒரு கொள்கை, ஒரு திமுக கூட இருக்கும்போது ஒரு கொள்கை இருக்கும், அண்ணா திமுக கூட இருக்கும்போது கொள்கை, நீங்கள் டக்குன்னு டைலாக்கை மாற்றுவீங்களா? என்ன சினிமா டைலாக்கா இது? இந்த பக்கம் படத்துக்கு வேற மாதிரி, இன்னொரு பக்கம் வில்லன் நடிக்கிறது, இன்னொரு பக்கம் கதாநாயகன், இது என்ன இது? உண்மையிலே சொல்கிறேன், மக்கள் மத்தியிலே உங்களுக்கு இதுவே கிடையாது, செல்வாக்கே கிடையாது. அதெல்லாம் விட்டுட்டாங்க என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
சார், விஜயகாந்த் அவர்கள் இப்போ இருந்திருந்தார் அப்படின்னா இது மாதிரி முடிவுகள்லாம் அவர் எடுத்திருப்பாரா சார்?
கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டார். விஜயகாந்துக்கு வந்து ஒரு கிளியர் நிலைப்பாடு என்ன, பிஜேபியில் அழகாக போய் சேர்ந்துட்டு இருப்பார். அதே மாதிரி அவருக்கு தனித்துவம் கொடுத்துருப்பாங்க, நிறைய பெரிய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து க்ரௌடு புல்லிங், மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவர். அதனால இந்த அளவுக்குலாம் கேவலமாக நடந்திருக்க மாட்டார் கேப்டன்.
தேமுதிக நிலைப்பாடு பொறுத்து இருந்து பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி.